வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சைப்ரஸ், குரேசியா, கனடா ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். சைப்ரஸ் நாட்டை விசிட் பண்ணிட்டு அடுத்து கனடாவில் ஜி செவன் சம்மிட் நடந்துச்சுல, அதில் கலந்துக்கிட்டாரு. இப்போ குரேசியா கிளம்பியிருக்காரு. குரேசியா முடிஞ்சதுக்கப்புறம் நாடு திரும்புகிறார், தாய்நாடு திரும்புகிறார் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோங்க. இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜி செவன் மாநாட்டில் சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. ட்ரம்ப் பாதியிலேயே அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறிட்டாரு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அங்கே ரீச் ஆகிறதுக்கு முன்பாக ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா வெளியேறிட்டாரு. ஏன்னா இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான அந்த மோதல் இருக்குல்ல, அதை தணிக்கக்கூடிய வகையில் அதை வலியுறுத்துவதற்காக ஒரு கூட்டறிக்கை வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு ட்ரம்ப் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. சைன் போடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு வந்து போயிட்டாரு. அதன் பிறகுதான் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அந்த ஜி செவன் சம்மிட் நடக்கக்கூடிய இடத்த வந்து ரீச் ஆகுறாரு. ட்ரம்ப் அந்த மாநாட்டிலிருந்து வெளியேறினாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் பேசியிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் மோடியும் ட்ரம்ப்பும் முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த பேச்சுவார்த்தையில பிரைம் மினிஸ்டர் மோடி தரமான சம்பவம் பண்ணியிருக்காருங்க. அதில் ஃபர்ஸ்ட் சம்பவம் என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் நடந்துச்சுல, அப்போ ட்ரம்ப் என்ன சொன்னாரு? அமெரிக்காவுடைய தலையீடு காரணமாக தான் இந்த போர் வந்து நிறுத்தப்பட்டுச்சு, மோதல் நிறுத்தப்பட்டுச்சு, சண்டை போடுறதை நிப்பாட்டலைன்னா வர்த்தகத்தை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட வர்த்தகம் வச்சுக்கிறத நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு நான் சொன்னதுனால ரெண்டு நாடுகளும் அந்த சண்டையை வந்து நிப்பாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு ட்ரம்ப் பேசியிருந்தாரு. அப்பவே நம்ம இந்திய அரசாங்கம் மூன்றாவது நாடுடைய தலையீடு இதுல கிடையாது, எந்த நாடும் மத்தியஸ்தம்லாம் செய்யலை அப்படின்னு இந்தியா ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இப்ப நேரடியாகவே ட்ரம்ப் கிட்ட போன்ல ஓப்பனா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா என்றும் மூன்றாவது நாடுகள் மத்தியஸ்தம் செய்கிறத ஏற்றதில்லை, இனியும் ஏற்காது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப் கிட்ட பேசியிருக்காரு. அப்ப ட்ரம்ப் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, வர்த்தகத்தை வச்செல்லாம் நான் வந்து எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சமாளிச்சிருக்காரு. உடனே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள், இல்லை நீங்க அந்த காலகட்டத்தில் நீங்க பேசியிருக்கீங்க, வர்த்தகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால இந்தியா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பொருள் கொள்ளக்கூடிய வகையில நீங்க பேசியிருக்கீங்க, அதனால மூன்றாவது நாடு எங்க நாட்டு விவகாரத்துக்குள்ள தலையிடுறத நாங்க ஏற்றது கிடையாது, இனியும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு பாரத பிரதமர் நச்சுன்னு ட்ரம்புக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அதன் பிறகு டக்குன்னு ட்ரம்ப் பேச்ச மாத்திட்டாரு. என்னன்னா, அப்படியே அமெரிக்கா வந்துட்டு போக முடியுமா, கனடா வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே அமெரிக்காவுக்கு வந்துட்டு போலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கேட்க பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இல்ல ஏற்கனவே பிளான் பண்ண பல ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, அதனால இப்போதைக்கு என்னால் வர முடியாது அமெரிக்கா, இன்னொரு சமயத்தில் நான் அமெரிக்கா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்புக்கு மோடி சொல்லியிருக்காரு. இந்நேரம் மோடி இருக்கக்கூடிய இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்க அப்படின்னா, வேற நாட்டு தலைவர்கள் இருந்திருந்தாங்கன்னா அமெரிக்கா கூப்பிட்டுட்டாங்க போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருப்பாங்க. மோடி என்ன பண்ணியிருக்காரு, ஏற்கனவே பிளான் பண்ண பல ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, இப்போதைக்கு வர முடியாது, பிறகு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இந்தியாவில் நடக்கக்கூடிய குவாட் மீட்டிங்ல பங்கேற்க வருமாறு ட்ரம்ப்புக்கு அழைப்பு விட்டிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அதனால இன்னைக்கு ட்ரம்ப்பை சம்பவம் பண்ணியிருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்த சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் சொல்கிறத மோடி வந்து கேட்டுக்குவார், ட்ரம்ப்புடைய ஆர்டருக்கு மோடி வந்து அடி பணிஞ்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி மீமெல்லாம் போட்டுக்கு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மோடி என்ன பண்ணியிருக்காரு, மூன்றாவது நாடு எங்கள் நாட்டு விஷயத்துக்குள்ளே தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக ட்ரம்ப் கிட்ட சொல்லியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. இது முதல் டாபிக். மோடிக்கு இப்போ பாராட்டுகள் குவிந்து வருது. மோடிக்கு வரக்கூடிய பாராட்டுகளை பார்த்துட்டு இந்தி கூட்டணி கதறிக்கு இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது நடக்குதுல்ல, ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகளை காவல்துறை விதிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்துருக்காங்க. முருக பக்தர்கள் மாநாடுக்கெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகள் தேவையா, ஏன் இவ்வளவு நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு முருக பக்தர்கள் அதிருப்தி தெரிவித்ததையும் நம்ம பார்த்தோம். இப்போ விஷயம் என்னன்னா, மத்திய அரசாங்கம் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் வருவதற்காக சிறப்பு ட்ரெயினை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னையிலிருந்து திருநெல்வேலி நோக்கியும், இருபத்தி ரெண்டாம் தேதி எதிர்மார்க்கமாக எங்க திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலராக இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்காகவே ஸ்பெஷல் ட்ரெயினை விட்டுருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக் ஒரு வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் மாநாடு. ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடுகள் மாதிரி அந்த மாடலில் அரங்கம் அமைக்கப்பட்டு உள்ள முருகனுடைய சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அதற்கான கண்காட்சி இப்பயே தொடங்கிருச்சு. காசு கிடையாது, ஃப்ரீ தான், யார் வேணாலும் போய் பார்த்து வழிபடலாம் அப்படிங்கிற விஷயத்தை ஹிந்து முன்னணி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையிலேயே பெரும் திரளான கூட்டம் கியூல நின்று ஒவ்வொரு அந்த ஆறுபடை வீடுகளுடைய மாதிரிக்குள்ள மக்கள் போய் முருகனை வழிபாடு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ஆறு படை வீடுகளுக்கும் எல்லாரும் போயிருக்க மாட்டோம். இப்போ என்னை என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் பழனி, திருச்செந்தூர் போயிருக்கேன். மீதி முருகனுடைய படை வீடுகளுக்கு நான் போகக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கல. வாய்ப்பு அப்படிங்கிறத விட ஆசை கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். கூடிய விரைவாக மீதி இருக்கக்கூடிய ஆறு படை வீடுகளுக்கும் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வச்சிருக்கேன். இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரே இடத்துல ஆறு படை வீடுகள் மாதிரியான செட்டப் போட்டு போய் வழிபாடு வந்து செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி ஏற்பாடு பண்ண மக்கள் இப்போ குவிந்திருக்காங்க. போய் வழிபாடு செய்ய கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த திடலுக்கு, அம்மா திடலில் தான் நடக்குது, அந்த திடலுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பாளர்களுக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.